கேக்குதாம கேக்குதா ஒரே ஒரு வேண்டுகோள் நம்முடைய இயக்கத்தோடர்கள் கூட்டணி கட்சி தோழர்கள் கொஞ்சம் கொடிய விட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் நீங்க நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் நீங்களும் என்ன பார்க்க வந்திருக்கீங்க உங்க வேட்பாளரை பார்க்க வந்திருக்கீங்க பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா திருப்பி என்ன கேட்க மாட்டீங்களா நானா நீங்க இருக்கும் போது எனக்கு என்ன கவலை என்ன தொடர்ந்து நான்கு நாட்கள தொடர்ந்து பிரச்சாரத்தில் இருக்க பேசி பேசி தொண்ட போயிடுச்சு இருந்தாலும் உங்களை எல்லாம் பார்க்கும் தனி உற்சாகம் பிறந்துருச்சு இவ்வளவு சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வருகின்ற வேலூர் நாடாளுமன்ற தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதி வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட நம்முடைய வேலூர் தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக முத்துமழைஞர் டாக்டர் கலைஞருடைய ஆசிரியர் பெற்ற வேட்பாளர் நம்முடைய கழக தலைவர் முதல்வருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர் இந்த மக்களுடைய வேலூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுடைய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் என் அருமை சகோதரர் திரு கதிரானந்த் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை மிகப்பெரிய ஒரு எழுச்சி விழாவை போல திருப்பத்தூர் மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு ஏவா வேலு அவர்களே திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு தேவராஜ் அவர்களே சட்டமன்ற உறுப்பினரும் வேலூர் தொகுதி பொறுப்பாளருமான திரு பரந்தாமன் அவர்களே மாநில தொண்டர் அண்ணன் செங்குட்டோன் அவர்களே மாநில தொண்டர் துணை செயலாளர் அண்ணன் முடிவேல் அவர்களே மாநில விவசாய அணியினுடைய துணை செயலாளர் அண்ணன் புருஷோத்தமன் அவர்களே மாநில இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே நகர செயலாளர்கள் சாரதி குமார் இதே ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் இருக்கணும் புரியுதா இதே இதை விட நூறு மடங்கு எழுச்சி ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் நகர செயலாளர் அருமை சகோதரர் ஒன்றிய செயலாளர்கள் திரு தாமோதரன் ஞானவேலன் சாமுடி திருப்பதி பேரூர் கழக செயலாளர்கள் திரு ஸ்ரீதர் செல்வராஜ் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே நிர்வாகிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு வடிவேல் அவர்களே மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சகோதரர் கிரிராஜ் அகமது அணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே நம்முடைய இந்தியா கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் உள்ள திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேரியக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுமணி கழகம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே மூத்த முன்னோடிகளே இளைஞர் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே உறுப்பினர்களே பெரியோர்களே இங்கு மிக பெருமளவில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே தங்கைகளே பாட்டிகளே அம்மாக்களே உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல முக்கியமா முத்தமிழகை டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்க அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் இன்னைக்கு இந்த பகுதிக்கு வந்து வாணியம்பாடி பகுதிக்கு வந்து நம்முடைய சகோதரர் கதிரானந்த் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்கலான்னு வந்தேன் ஆனா இங்க வந்ததுக்கு தான் தெரியுது உங்களுடைய எழுச்சியை உணர்வை பார்க்கும் பொழுது நீங்க ஏற்கனவே நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க முடிவு பண்ணிட்டீங்களா முடிவு பண்ணிட்டீங்களா என்ன முடிவு பண்ணிருக்கீங்க நான் பேசி முடிச்சு கலைஞ்சு போடுற என்ன சிந்தம் சத்தமா சொல்லுங்க என்ன சிந்தம் கையை காட்டி சொல்லுங்க என்ன சிந்தம்

என்னுடைய முதல் பிரச்சார கூட்டத்தை சகோதரர் கதிரானதுக்காக நாடாளுமன்ற தொகுதியில் பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்னை தட்டி கொடுத்து அமிச்சாரு போய் நல்லா பண்ணிட்டு வா அப்படின்னு இப்ப பாத்தீங்கன்னா நான் சட்டமன்ற உறுப்பினராகி இளைஞரணி செயலாளராகி இப்போ அமைச்சராகி இங்க வந்திருக்கேன் ஒரு

அதனால அந்த உரிமையில என்னுடைய நண்பர் கதிரானந்தற்காக உங்களுக்கு உங்ககிட்ட உதயசூரியன் சொல்லத்திற்காக வாக்கு கேட்டு வந்திருக்கேன் ஆனா சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க கொஞ்சம் சோதிச்சிட்டீங்க வெறும் எட்டாயிரம் வாக்கு மற்ற தொகுதி இல்ல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள் ஆனால் நீங்க வந்து வெறும் எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தை தான் ஜெயிக்க வச்சீங்க அதற்கு இந்த முறை எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு

திருப்பி ஏமாந்துறாதீங்க திருப்பி ஏமாத்துறீங்கன்னா நீங்க தான் ஏமாந்து போவீங்க அதை நியாயம் வச்சுக்கோங்க அதே போல வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய கதிரானந்த் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் வேலூர் வென்டில்மெண்ட் மருத்துவமனையை பன்னோக்கு உயர் சிறப்பு சிறப்பு மருத்துவமனையாக மாற்ற வேலூர்

இந்த ஒரே ஒரு மூணே மூணு கழகத்துடைய ஆட்சி சாதனைகளை மட்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்பிக்கின்றேன் சிஏஎன் என்ஆர்சி சட்டம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்போதுல ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துச்சு அப்போ ஆட்சியில் இருந்தது அடிமைகள் அதிமுக அதை

சட்டத்தை அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் என்பதை நீங்க புரிஞ்சுக்கோங்க அதே மாதிரி காஷ்மீர் சிறப்பு அங்கீகாரம் ரத்து செஞ்சது ஒன்றிய பாஜக அரசு அதற்கு துணை நின்றது அடிமை அதிமுக அதுபோல் முத்தலாக் சட்டம் அதிமுக ஆதரவோட அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரம் இதற்கெல்லாம் பழித்திருக்க வேண்டிய நேரம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அதற்கு நீங்க எல்லாம் தயாராக இருப்பீங்க நான் நம்புறேன் இந்த நேரத்துல நம்முடைய ஆட்சி அமையும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல ஆட்சி அமைச்சோம் அப்போ என்ன என்ன நிலவுன்னு உங்களுக்கு தெரியும் கொரோனா தொற்று இரண்டாவது பேரலை மோடி என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு எல்லாரும் வீட்டுக்கு பூட்டிக்கோங்க ஆறு மாசம் வீட்டை விட்டு வெளில வராதீங்கன்னு சொன்னாரா இல்லையாமா யாராவது வீட்டை விட்டு வெளில வந்தோமா வேலைக்கு போனோமா எல்லாத்தையும் அடைச்சிட்டாரு எந்த வேலையும் கிடையாது ஆறு மாசம் அத்தனை பேரும் வீட்டுல முடங்கி கிடந்தோம் நரேந்திர மோடி அவர்கள் ஒன்னே ஒன்னு மட்டும் தான் பண்ணாரு என்ன பண்ணாரு எல்லாரும் வீட்டை விட்டு ஒரு நாள் வெளில வாங்க யாருக்கும் தெரியாம வாங்க லைட் புடிங்க விளக்கு புடிங்க தட்டை எடுத்துட்டு வாங்க ஒளி எழுப்புங்க கோவிட் பயந்து ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையாமா சொன்னாரா நீங்க இல்ல பல பேர் பண்ணீங்களா பண்ணீங்களா இது இது மட்டும்தான் இது மட்டும்தான் திரு மோடி அவர்கள் பண்ணாரு ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி பிபிஐ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல கோவிட் வார்டுக்குள்ள போய் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் தைரியமா கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள் நலமா இருக்காங்களா அவனுக்கு சரியான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு பார்த்த ஒரே தலைவர் ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான் அது மட்டும் இல்ல இந்தியாவுக்கே கோவிட் ஊசி போட்டா மட்டும் தான் மட்டும்தான் இருந்து தப்பிக்க முடியும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே விழிப்புணர்வு கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நாம அந்த பெருமை நமக்கு தான் சேரும் அப்போ ஆட்சி அமைச்சர் கடும் நிதி நெருக்கடி தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க அப்போ எதிர்க்கட்சி என்ன சொன்னாங்க இந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனா தலைவர் அவர்கள் முதலமைச்சராய் முதல் கையெழுத்து என்ன போட்டாரு மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து வசதி திட்டம் கொண்டு வந்தாரா இல்லையா இப்போ நான் பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்யறேன் பார்த்தா எல்லா இடத்துலயும் பிங்க் பஸ் தான் ஓடுது பிங்க் பஸ் ஃபுல்லா நீங்க தான் ஓனர்ஸ் மகளிர் தான் அதுக்கு ஓனர்ஸ் எங்க வேணா ஏறிக்கலாம் எங்க வேணா இறங்கிக்கலாம் அதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அந்த திட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு பயன்படுத்த முடியும்னு மகளிர் கிட்ட தான் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு ஆண்கள்லாம் நம்ம கத்துக்கிட்ட மகளிர் கிட்ட ஏன் தெரியுமா இந்த மூணு வருஷத்துல மட்டும் எத்தனை பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க நானூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க இத நான் வந்து கிண்டருக்காக சொல்லல ஏன்னா ஒரு திட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா உயர்வுப்படுத்துறோமோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி அதுதான் உங்ககிட்ட கத்துக்கணும் அப்படின்ற இந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க அதுக்கு அடுத்த திட்டம் புதுமை பெண் அப்படின்ற திட்டம் இங்க மகளிர் வந்து இருக்கீங்க ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது

எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் அந்த பெண்களுக்கு கல்வி ஊக்கத் தொகையாக மாத மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்கப்படுகின்றது அதற்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தின பிறகு பாத்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமா காலேஜி போக ஆரம்பிச்சாங்க இப்ப தலைவர் என்ன பண்ணாரு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பெண்களுக்கு மட்டும் இல்ல ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்துல ஆண் பிள்ளைகளும் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்க ஆரம்பிச்சுட்டாரு அதே மாதிரி இன்னொரு திட்டம்மா இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம் நம்ம எல்லாம் வேலைக்கு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய வந்து கடல எழுப்பி விட்டுட்டு சாப்பாடு கொடுக்காம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவோம் ஆனா நம்ம வேலைக்கு போய்கிட்டு நம்ம உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம் வெறு வயதுல போனானே பசியோட போனானே சாப்பிட்டானே தூங்கிட்டானா படிச்சானா அப்படின்னு யோசிச்சிட்டு இருப்போம் கொண்டு வந்திருக்காரு ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் முதலமைச்சருடைய காலையில பையன் அவனுக்கு நல்ல சாப்பாடு நல்ல டிஃபன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கல்வி இப்ப அனைத்து பெற்றோர்கள் தாய்மார்கள் மாணவர்கள்லாம் வாழ்த்துறாங்க தைரியமா கொஞ்சம் கொடுத்துக்கு அனுப்புறாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு என் குழந்தைக்கு சாப்பாட்டு போட்டு படிக்க வைக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு அப்படின்னு பெற்றோர்கள் அனுப்புறாங்க ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்கம்மா இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு திட்டம் நான் சொல்றேன் இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனா தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாதம் அறிவிச்சு அதை நடைமுறைப்படுத்திட்டார் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பகுதியில் உள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் உரிமை தொகையாக வைக்கப்படும் இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுகிட்டுருவேன் எனக்கு புரியுது உங்களுக்கு உங்களை சில பேருக்கு வந்துருக்குது உங்களை சில பேருக்கு வரலை அதில் சின்ன சின்ன குல குறை குளறுபடிகள் இருக்குது ஏமா ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் கொடுக்குறதுன்னா சாதாரண விஷயமா ம் ஆ தெரியுமா வரலை ஓகேவா வரலன்னு தெரியுது நான் இப்போ உங்களுக்கு ஒரு வாக்கு

நம்முடைய முத்தமிழிங்க கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லுவார் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார் சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்லுவோம் செஞ்சு காட்ட தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை தான் செய்வார் இப்போ இந்தியா கூட்டணியை சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம் அந்த அறிக்கையில தலைவர் தெளிவா குறிப்பிட்டிருக்கிறார் மகளிர் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினால ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு நானூறு ரூபாய் இருந்துச்சு இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா ஆயிரத்தி இருநூறு ரூபா ஏற்றுனது யாரு திரு நரேந்திர மோடி இப்போ நாடக

அது மட்டும் இல்லை பெட்ரோல் விலை லிட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தருவேன் சொல்லிருக்கிறார் தலைவர் அவர்கள் அதே மாதிரி டீசல் டீசல் விலை ஒவ்வொரு ஒவ்வொரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் போத்து வா சுங்கச்சாவடி இருக்குதுல்ல டோல் போத்து இருக்குல்ல அனை அத்தனை டோல் போத்தையும் அகற்றப்படும் அப்படின்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்துருக்கறாரு இதெல்லாம் தலைவர் செய்வார்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இதெல்லாம் இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்முடைய கதிரானந்த் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும் செய்வீங்களா நாம இந்த பக்கம் நாம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகளை செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லிட்டு இருக்கிறோம் ஆனா மறுபக்கம் அவங்க என்ன பண்றாங்க திரு நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு நான் ஒரு செல்லமா ஒரு பேரை வச்சிருக்கிறேன் நான் உங்கள்கிட்ட விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன் உங்ககிட்ட கேட்டுக்கொள்கின்றேன் இனிமே அவர் பேரு நரேந்திர மோடினு சொல்லாதீங்க அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன் என்ன தெரியுமா ஏன் சொல்லிடுறேன் ஏன் சொல்லிடுறேன் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வட இனிமே மோடி வர சொல்ற வட எல்லாம் இங்க வேகாது நான் சொல்றேன் அதாவது தமிழ்நாட்டு மக்கள் நாம ஒன்றிய அரசுக்கு வடி கட்டுறோமா நாம ஒரு ரூபா வடி கட்டினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு திருப்பி தராங்க வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் சொல்றேன் இனிமேல் திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க இனிமே அவர் பேரு மிஸ்டர் இருபத்தி பைசா அப்படி சொன்னாதான் அப்படி சொன்னாதான் அவருக்கு உரைக்கும் அப்படி சொன்னாதான் அவருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருபத்தி பைசா தான் தரோம்னு அவருக்கு புரியும் இனிமே தான் கூப்பிடணும் என்னன்னு கூப்பிடுவீங்க மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா நம்ம தமிழ்நாட்டில இருந்து இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல வரிய மட்டும் ஆறரை லட்சம் கோடி ரூபாய் கட்டிருக்கோமா தமிழ்நாட்டில இருந்து கடந்த அஞ்சு வருஷத்துல ஆறரை லட்சம் கோடி வரி கட்டிருக்கோம் ஆனா அவங்க திரும்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறாங்க வெறும் ஒன்றரை லட்சம் கோடி உங்களுக்கு சமீபத்தில் இன்னொரு உதாரணம் சொல்றேன் சென்ற டிசம்பர் மாதம் சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய மழை வெள்ளம் அதாவது ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே இந்த மாவட்டங்களும் தண்ணீர்ல மூங்குச்சு முதலமைச்சர் களத்துல இருந்தாரு அனைத்து அமைச்சர்களும் களத்துல இருந்தாங்க நான் பத்து நாள் தூத்துக்குடியில தங்கியிருந்தேன் மூணு நாள் சென்னையில தூங்கவே இல்லை ஒவ்வொரு இடமா போய் சரி செஞ்சுட்டு இருந்தோம் திரு மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா நீட் தேர்வுல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்களே திரு மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா வரல இப்ப மட்டும் தேர்தலுக்காக உங்களை ஏமாத்த வராரு ஒரு கூட்டத்துல போய் பேசுறாரு உதயநிதிக்கு இதே வேலையா போச்சு தேர்தல் வந்தா கையில ஒரு கல் எடுத்துக்கிறாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாரு ஞாபகம் இருக்கா ஞாபகம் வச்சிருக்கீங்களா உம் அந்த கல் என்கிட்டதான் இருக்கு நான் சொல்லிட்டேன் கல்லு நீ ஆஸ்பத்திரி கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் அந்த கல்ல கீழே வைக்க மாட்டேன் கல்ல திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கல்லுங்க தான் வச்சிருக்கேன் அதாம்மா அந்த கல் இதா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் மதுரையில் வச்ச எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரிடைய உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல எங்க போனாலும் கல்ல தூக்கிட்டு போறாரு யார பார்த்தாலும் கல்ல காட்டுறாரு அப்படின்னு நானாவது தான் காட்டுறேன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்க எதை காட்டுறீங்க எதை காட்டுறீங்க எதம்மா காட்டுறீங்க நான் கல்ல காட்டுறேன் அவர் பல்ல காட்டுறாரு அவர் யார்ட்ட காட்டுறாரு திரு மோனி அவர்கள்கிட்ட பல்ல காட்டுறாரு என்கிட்ட கல்லு இருக்கு நான் கல்ல காட்டுறேன் அவர்கிட்ட வெறும் பல்ல இருக்கு அவர் பல்ல காட்டுறாரு இதற்கெல்லாம் ஒரு முடி தெரியுதா நல்லா காட்டுறாரா அது மட்டும் இல்ல அவர் என்ன சொல்றாரு உதயநிதி பேசினதே பேசிட்டு இருக்கிறாரு

நிறைய அணிகள் இருக்குல்ல ஐபிஎல் பி எல் மேட்சும் ஒண்ணுதான் அதிமுக நிறைய அணிகள் ஓ பி எஸ் அணிஎஸ் அணி மோடி அணி சசிகலா அணி டி டி தினகரன் அணி ஜெய தீபா அணி ஜெய தீபோட டிரைவர் அணி இப்படி கிரிக்கெட் மேட்ச் முன்னாடி ஏலம் எடுப்பாங்க பத்து லட்சம் இல்ல பதினைந்து லட்சம் இல்ல இருபது லட்சம் அப்படின்னு அதே மாதிரிதான் ஐபிஎல் மேட்சும் அதிமுக ஒண்ணு ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் ஒண்ணா சேர்ந்துருவாங்க இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட கேட்பது குறைஞ்சது ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய கதிரானந்த ஜெயிக்க வச்சு எதுக்கு போட்டியிட யாரா இருந்தாலும் சரி எந்த கொம்பனா இருந்தாலும் சரி டெபாசிட் இழக்கிற அளவுக்கு உங்களுடைய தேர்தல் வேலை ஈடுபட வேண்டும் ரிலீஸ் ஆகும்ல பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும். இங்க உங்களுக்கு தான் படம் ரிலீஸ் ஆகிறது முன்னாடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ட்ரைலர் விடுவாங்க. பாத்துக்கிங்களா? ட்ரைலர் இல்ல. நான் வெறும் ட்ரைலர் தான். ஐயா ஐயா நீ ஜெயிச்சா. மெயின் பிக்சர் பின்னாடி எனக்கு பின்னாடி வராரு. மெயின் பிக்சர் ரெண்டாம் தேதி.

நான் <mí நீங்க <toys》> <aún> <yelled> வருகின்ற ஜூன் ஜூன் தேதி தேதி வாக்கு எண்ணிக்கை தெரியும் ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள் கலைஞர் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள் நூறு முடிஞ்சு நூத்தி ஓராவது பிறந்த நாள்

உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லுனா முத்தமிழங்கி டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் ஆளுகப்பேர் உதயசூரியன் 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 உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி நன்றி நன்றி